வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான வேலைவாய்ப்பு லிஃப்ட் அண்டு எஸ்கலேட்டர் மேனுஃபேக்சரிங் கம்பெனியில் தான் கரண்ட்டாக ஜாப் ஓப்பனிங்ஸ் போயிட்டுருக்கு. இந்த வேலைவாய்ப்புக்கான குவாலிஃபிகேஷன், என்ன சம்பளம், மற்ற விவரங்களை ஃபுல்லாக வாங்க ஒன்றுன்னா பார்க்கலாம். வீடியோவை தொடர்ந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ரெகுலராக ஜாப் அப்டேட் வேணும்னா நம்ம யூடியூப் சேனலை ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. இந்த நிறுவனத்தில் உங்களுக்கான ஷிஃப்ட்டு பொறுத்த வரைக்கும் ரெகுலராக ஜென்ரல் ஷிஃப்ட்டில் மட்டும்தான் ஒர்க் பண்ண போகிறீங்க. ஒர்க்கிங் ஹவர்ஸை பொறுத்த வரைக்கும் எயிட் ஹவர் ஷிஃப்ட்டில் தான் ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். குவாலிஃபிகேஷன் பொறுத்த வரைக்கும் டென்த்து முடித்தவங்க, twelfth, I T I, diploma and any degree முடித்தவங்க எல்லாருமே இந்த வேலைவாய்ப்பில் கலந்து கொள்ளலாம். ஜெண்டர் கேட்டகரி பொறுத்த வரைக்கும் மேல் ஒன்லி, ஆண்கள் மட்டும்தான் கலந்து கொள்ள முடியும். ஏஜ் லிமிட் பொறுத்த வரைக்கும் பதினெட்டு வயசுலேருந்து முப்பத்தஞ்சு வயசுக்குள்ளே இருக்கணும். கம்பெனியோட லொக்கேஷன் பொறுத்த வரைக்கும் சென்னையில் ஒரகடம் இந்த லொக்கேஷனில் தான் ஒர்க் பண்ண போகிறீங்க. இந்த வேலைவாய்ப்புக்கு ஃப்ரெஷர் அண்ட் எக்ஸ்பீரியன்ஸ் கேண்டிடேட் ரெண்டு பேருமே கலந்து கொள்ளலாம். உங்களுக்கான ஒர்க்கிங் டேஸ் பொறுத்த வரைக்கும் வாரத்தில் ஆறு நாள் ஒர்க் பண்ண போகிறீங்க. ஒரு நாள் உங்களுக்கு வீக் ஆஃபாக இருக்கும். உங்களுக்கான சம்பளம் பொறுத்த வரைக்கும் பதினாலாயிரத்தி நூற்றி பதினெட்டு ரூபா. அட்டனன்ஸ் போனஸ் பொறுத்த வரைக்கும் ஆயிரத்தி ஐநூறுரூவா. ஓவராலாக பதினஞ்சாயிரத்தி அறநூற்றி பதினெட்டு ரூபா கிடைக்கும். இது போக இஎஸ்ஐ, பிஎஃப்பும் கொடுக்குறாங்க. அடிஷ்னல் பெனிஃபிட்ஸ் பொறுத்த வரைக்கும் ஒர்க்கிங் டேத்தில் ஃபுட்டு கொடுத்துட்றாங்க. அவுட் ஸ்டேஷன் கேண்டிடேட் வெளியூர்லேருந்து இங்கே வந்து ஸ்டே பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா ஜஸ்ட் ரூம் சப்போர்ட் பண்ணி கொடுக்குறாங்க. டிரான்ஸ்போர்ட் பொறுத்த வரைக்கும் ஒரு முப்பதுக்கு மேற்பட்ட இடங்களுக்கு இருக்குது. எந்தெந்த ரூட்னு பார்த்தீங்கன்னா காஞ்சிபுரம், கிளம்பி, பாலுசெட்டி, பெரியார் நகர், வாலாஜாபாத், திருக்கழுக்குன்றம், செங்கல்பட்டு, ஆத்தூர், வள்ளியம்பாக்கம், ஆவடி, பட்டாபிராமம், பூந்தமல்லி, ஒரகடம், கிண்டி, தாம்பரம், குரோம்பேட்டை, பெருங்குளத்தூர், மீனம்பாக்கம், திருவள்ளூர், மணவாள நகர், ஸ்ரீபெரும்புத்தூர் இந்த லொக்கேஷனுக்கெல்லாம் டிரான்ஸ்போர்ட் வசதியும் அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறாங்க. இந்த ஜாப்பில் நீங்கள் இன்ட்ரெஸ்டடாக இருந்தீங்கன்னா ஸ்க்ரீனில் உங்களுடைய மொபைல் நம்பர் இருக்குது. அந்த நம்பரை காண்டாக்ட் பண்ணிவிட்டு மற்ற டீட்டெயில்ஸ்னால் க்ளியராக கேட்டுக்கோங்க. ஆஃப்டர் நீங்கள் இமிடியேட்டாக ஜாயின் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு நம்பர் பிக் பண்ணலன்னா செகண்ட் நம்பரும் கொடுத்துருக்கோம், தேர்டு நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கும் ட்ரை பண்ணி பாருங்கள். அப்படி இல்லைனா உங்களை ரிஷ்யூமை அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்களே பார்த்துட்டு ரிப்ளை பண்ணுவாங்க. இந்த வேலைவாய்ப்பு ஃபுல் அண்ட் ஃபுல் அண்ட் இலவச வேலைவாய்ப்பு மட்டும் இல்லாமல் ஜென்ரல் ஷிஃப்ட் நிறைய பேர் கேட்டுட்டு இருந்தீங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் யாராவது வேலை தேடிட்டு இருந்தால் இந்த வேலைவாய்ப்பு தகவலை ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்.